எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம coimbatore சத்தி ரோட் கோவில்பாளையத்துலேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. Kottaipalayam ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 BHK duplex resale house அழகாக சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த house பற்றின ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ யாரெல்லாம் நம்ம Kottaipalayam சைடு இல்லை சரவணம்பட்டி டிஸ்டன்ஸ்லேருந்து ரொம்ப பக்கமாக நம்ம கோவில்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ்க்குள்ள ஒரு resale house பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம வீடு இந்த resale house உங்களுக்கு ரொம்ப சூப்பராக சூட்டபிளாக இருக்கும். 3 BHK ஹவுஸுங்க. ஸோ இந்த வீடை பற்றின மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவில் ஸ்டே டியூண்டா இருங்க. இந்த வீடியோடைய house டூர் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெறும் ஒரு 5 வருஷம் பழைய பில்டிங் தாங்க. நம்ம Kottaipalayam ஊருக்குள்ளேயே லொக்கேட் ஆயிருக்கு. கோவில்பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா வெறும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஸோ மொத்தம் 5 சென்ட் லேண்ட் ஏரியா, 1400 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு, நல்லா 30 அடி அகலமான ரோட்டு மேலேயே தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. சுத்திலும் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. ஸோ இந்த வீடு தான் இன்னைக்கு நம்ம வந்துட்டு ரீசேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ வீட்டோட அவுட்டர் எலிவேஷன் பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபுல்லா நம்ம போர்ட்டிகோல வந்துட்டு நமக்கு நிறைய மரங்களா இருக்குங்க. சீத்தாப்பழ மரம், கொய்யா மரம், மாமரம் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஸோ அவுட் சைட்ல பாத்தீங்கன்னா நல்ல ரேம்ப் எடுத்து ஒரு 2 அடிக்கு ஏற்றிருக்காங்க. விக்கெட் கேட் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. பெரிய அகலமான விக்கெட் கேட்டுங்க. விக்கெட் கேட் ஓப்பன் பண்ணி அப்படியே உள்ள என்ட்ரு ஆனோம்னா ஸோ 2 கார் தாராளமா நிப்பாட்டியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பெரிய 2 காருங்க, இனோவா சைஸ் கார் தாராளமா நிப்பாட்டியிருக்காங்க. 24க்கு 36ன்ற சைஸ்ல ஒரு அகலமான போர்ட்டிகோ வித் கார் பார்க்கிங் வந்துடுது. ஸோ ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார்டன் ஏரியா இருக்குங்க. இப்போ மாமரம் இருக்குது, சீதாப்பழ மரம், கொய்யா மரம் எல்லாமே வச்சிருக்கிறாரு ஓனர். நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்படியே உள்ள வந்தோம்னா இங்க வந்துட்டு மேல ஷெட் எல்லாம் போட்டிருக்காங்க. சன்ஷேட்ல போட்டு இறக்கியிருக்காங்க. கார் பார்க்கிங் வந்துட்டு வெயிலோ இல்ல மழையோ உள்ள வராத அளவுக்கு சன்ஷேட் போட்டு இறக்கியிருக்காங்க. இதுல வந்துட்டு கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1க்கு 1ன்ற சைஸ்ல மேட் ஃபினிஷ்ல டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வால்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா 1க்கு 1ன்ற சைஸ்ல கிளாசி ஃபினிஷ்ல வந்துட்டு டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ள போய் இதோட ரூம் சைசஸ்லாம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி அப்படியே ரைட் சைடு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்டார் கேஸ்க்கு இந்த சைடு ஒரு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போர் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளா இருக்குங்க. 8000 லிட்டர் சம்புமே கொடுத்துருக்காங்க. ஸோ போர் வந்துட்டு கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்குமே உங்களுக்கு வந்துட்டு தண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இபியுமே கரண்ட்ல இருக்குது. இப்போ போர்ட்டிகோலேருந்து மெயின் டோர் என்டர் ஆகிட்டு வீட்டோட சைசஸ்லாம் பார்க்கலாம். மெயின் டோர் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டெப்ஸ் கொடுத்து கிரானைட்ல போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹைட் ஏத்திருக்கு. அப்படியே ஒரு ஸ்மால் நெட் டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள வந்துட்டு மெயின் டோரு நல்லா தேக்கு மரத்திலே பண்ணியிருக்காங்க. ஆன்டிக்ல வந்துட்டு லாக் அண்ட் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரேமுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அகலமான லாங்கான ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள என்டர் ஆனோம்னா 16க்கு 16ன்ற சைஸ்ல ஒரு பெரிய லிவிங் ரூம்ங்க. லிவிங் ரூம் நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு. நல்ல ஒரு புது வீட்டோட ஃபீல் கொடுக்குது. ஸோ இப்போ வந்துட்டு உள்ள திங்ஸ் எல்லாமே இருக்கு. ஓனர் வந்துட்டு உள்ள குடியிருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி டிவி யூனிட் வந்துட்டு நம்மளுக்கு எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. உட்ல பண்ணி டிவி யூனிட் எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெயிண்ட்டுமே உங்களோட விஷ் தாங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்லையுமே நீங்க பண்ணிக்கலாம். இல்லை இதுவுமே இருந்தா கூட இன்னும் கொஞ்சம் ரீ ஆல்டர் வந்துட்டு பண்ணிக்கலாம். நம்ம லிவிங் ஏரியாவோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா 4x2 சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்க்கலாம். லிவிங் ஏரியால இருந்து அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்ல நமக்கு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. 10க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் காட் போட்டிருக்காரு. ஒரு குவீன் சைஸ் காட்டுமே போட்டிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. மாஸ்டர் பெட்ரூம்லேயே நம்ம டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4x2க்கு வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. மேலே தனியாக லாஃப்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இனிமேல் ஏசி யூனிட் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு நைட் லேம்ப் யூனிட் எல்லாமே இருக்கு. தேவையான அளவுக்கு எல்லா சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ மாஸ்டர் பெட்ரூமே அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருது. ரெஸ்ட் ரூம்லேயே ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. சுத்தியுமே கீழ இருந்து மேலே வரைக்குமே நம்மளுக்கு ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து இந்த வீட்டோட ஜூனியர் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. ஜூனியர் பெட்ரூம் வந்துட்டு ரெடிமேட் டோர் வந்துட்டு போட்டிருக்காங்க. 10க்கு 10ன்ற சைஸ்ல ஒரு ஜூனியர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே ஒரு குயின் சைஸ் காட் வந்து போட்டிருக்காங்க. மேலே தேவையான அளவுக்கு நம்மளுக்கு லாஃப்ட் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. கீழே அதே மாதிரி தான் 4x2க்கு வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டுருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. டேபிள் டாப் எல்லாமே போட்டிருக்காங்க. டேபிள் டாப் கிரானைட்ல போட்டு நல்லா மவுத் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப்ல இருந்து மேல ஒரு 7 அடிக்கு உங்களுக்கு கிளாசி ஃபினிஷ்ல டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓனர் வந்துட்டு நம்மளுக்கு சிம்னி வந்துட்டு மாட்டியிருக்கிறாரு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க மாடர்னரி கிச்சனா கூட உங்களால் டிசைன் பண்ணிக்க முடியும். மேல தேவையான அளவுக்கு நல்ல அகலமான லாஃப்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஒரு தனி செப்பரேட் ஸ்பேஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க கிச்சனரிஸ்லாம் வைக்கிறதுக்கு. அப்படியே நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் யூனிட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அகலமான ஓப்பன் பால்கனி ஸ்பேஸுங்க. உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுக்காக இருக்கட்டும், இல்ல ஒரு சில் பண்றதுக்கா இருக்கட்டும், நல்ல ஒரு ஃப்ரீயான ஸ்பேஸ். இங்கிருந்து உங்களுக்கு ஃபுல் சிட்டியே தெரியுதுங்க. ஸோ உள்ள போய் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஓப்பன் பால்கனில இருந்து அப்படியே உள்ள என்ட்ரு ஆனோம்னா ஒரு ஓப்பன் கிச்சன் ஸ்பேஸ் வந்துட்டு இருக்கு. மேல ஷெட் எல்லாமே போட்டு டோட்டலா கவர் பண்ணியிருக்காங்க. 16க்கு 10ன்ற சைஸ்ல ஒரு அகலமான ஓப்பன் கிச்சன் ஸ்பேஸா இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான விஷுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து மாத்திக்கலாம். உள்ள என்ட்ராருக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ராருக்கு மெயின் டோர் பாத்தீங்கன்னா ரெடிமேட்ல தான் கொடுத்துருக்காங்க. அதோட ஹேண்டில்ஸா இருக்கட்டும், லாக்கா இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரு ஆனோம்னா 16க்கு 20ன்ற சைஸ்ல நல்ல ஒரு அகலமான லிவிங் ஏரியா வித் பெட்ரூமோட கொடுத்துருக்காங்க. இப்போ ஓனர் வந்து பாத்தீங்கன்னா இந்த லிவிங் ஏரியாவும் ஒரு பெட்ரூமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு வந்து டிவி யூனிட் இருக்குது. அதே மாதிரி தான் மேல ஸ்பாட் லைட்ஸ் ஒரு 6 ஸ்பாட் லைட்ஸ் வந்துட்டு போட்டு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. சேம் 2க்கு 4 வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட என்ன ஒரே ஒரு ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா வீடு ஃபுல்லாமே டைல்ஸ் நல்லா ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. புது வீட்டுல பாக்குற மாதிரியே டைல்ஸ் குவாலிட்டி எல்லாமே பளிச்சுன்னு இருக்கு. மேலேயுமே உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்தது. ரைட் சைட்ல ஒரு சின்ன பூஜா ஷெல்ஃப் மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்படிதான் நம்ம 3 BHK resale ஹவுஸை ரொம்ப அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வெளியே ஓப்பன் ஸ்டேர் கேஸோட ஓப்பன் டெராஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஒரு பிரைமான லொகேஷன்ல தாங்க வீடு வந்துட்டு சேலுக்கு வந்திருக்கு. இங்கிருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Asian college, Sri Ranganathar polytechnic college, info college எல்லாமே ரொம்ப க்ளோஸான டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி தான் KMCH ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், Kumaran hospital, super market, petrol bunk, main road, bus stand எல்லாமே ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்ங்க. நம்ம கோயில்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் தான். கோட்டைப்பாளையம் ஊருக்குள்ளேயே லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த வீட்டோட பிரைஸ் ஓனர் 1,20,00,000 ரூபா வந்துட்டு சொல்றாரு. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி உங்களால் வாங்கிக்க முடியும். ஸோ யாரெல்லாம் நம்ம கோயில்பாளையம் சைடு இங்கிருந்து சரவணம்பட்டி டிஸ்டன்ஸ்ல கொஞ்சம் அவுட்டர்ல வந்துட்டு ஒரு ரீசேல் வீடு வந்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம வீடு உங்களுக்கு சூப்பராக சூட்டபிளா இருக்கும். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Thank you.